ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி இருக்கக்கூடிய நிலையில் நேற்றைய தினம் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நேற்று சென்னையில் இருக்கக்கூடிய நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. பாஜக தமிழக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிற அதாவது மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் மற்றும் அதே போல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் நேற்று தினம் சென்னையில் இருக்கக்கூடிய பிரபல தனியார் ஹோட்டலில் இந்த சந்திப்பானது நடைபெற்று தொகுதி பங்கீடு தொடர்பான ஒரு தகவல்களும் வெளியாகியிருந்தது. குறிப்பாக பார்த்தோமானால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதமே இருக்கக்கூடிய நிலையில் நூற்றி எழுபது இடங்கள் அதிமுக போட்டியிடும் எனவும், அதே போல பாஜகவுக்கு இருபத்தி மூன்று இடங்கள் வழங்கப்பட்டதாகவும், பாமக அதிமுக கூட்டணியில் இணையும் பட்சத்தில் அவர்களுக்கு இருபத்தி மூன்று இடங்கள் எனவும், அதே போல ஓபிஎஸ் அவர்களுக்கு மூன்று இடம் மற்றும் டிடிவி தினகரனின் அமமுக கட்சிக்கு ஆறு இடமும் தேமுதிகவுக்கு ஆறு இடமும் என நேற்று தினம் ஒரு பட்டியலானது வெளியாகியிருந்தது. குறிப்பாக இது முற்றிலும் தவறு என தற்பொழுது டிடிவி தினகரன் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நேற்று மாலை ஓ பன்னீர்செல்வம் அவர்களின், அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுடன் நேற்று சென்னையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் அவர்களுக்கு ஒரு சீட்டானது வழங்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி அமைப்பது என்பது தொடர்பான ஒரு த தகவல் கேட்பது போல அவர்கள் நிர்வாகிகளிடம் ஆலோசிக்கப்பட்டது. அப்பொழுது செய்தியாளர்கள் சந்திப்பின் போது ஓ பன்னீர்செல்வம் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியுடன் கை கோப்பதில்லை எனவும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அவர் அதிமுக என்டிஏ கூட்டணியில் அவர் இடம்பெற மாட்டார் எனவும் ஒரு தகவலானது தற்போதைக்கு வெளியாக இருக்கிறது. இதைத் தொடர்ந்து இன்றைய தினம் டிடிவி தினகரன் அது செய்தியாளர்களின் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். நேற்றைய தினம் வெளியானது முற்றிலும் தவறான ஒரு தகவல் எனவும், ஏனென்றால் பாஜக பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா ஆகியோர் இணைந்து செயல்பட வேண்டும் என ஒருபுறம் அழுத்தம் தர கொடுத்து வரக்கூடிய நிலையில் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக மற்றும் அதே போல தேமுதிக உள்ளிட்டோரிடம் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைய தினம் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் இருவரும் எடப்பாடியோட கூட்டணியில் தாங்கள் இடம்பெற மாட்டோம் எனவும் தெரிவித்திருக்கக்கூடிய சம்பவம் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுகளில் இவர்களுடைய நிலைப்பாடு என்ன மற்றும் இவர்கள் தவெகவில் கூட்டணி அமைப்பார்களா அல்லது இவர்கள் யாருடன் கூட்டணி அமைக்க இருக்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் தருணுடன் செய்தியாளர் Samuel Ebenezer, Zee Tamil News, Chennai.